வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவடி சரணம், குருவே துணை. என்னோட பேர் வந்து கே தரணிதரன். நான் வையம்பட்டியிலேருந்து வரேன். நான் Jayanathan chit fund and Jayanathan group of இன்ஸ்டிடியூஷனில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். எங்களோட எம்டி சார் வந்து ஆறுமுகம் ஐயா அவர்கள் வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்கும் குருவான மகரிஷி வேதாந்திரி மகரிஷி அவர்களோட தீவிர பக்தன், தீவிர சிஷ்யன். அவருக்கு பெற்ற அனுபவங்களும் அவர் பெற்ற ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனும் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு அதுக்காக எங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிருக்காரு. உண்மையாலுமே நான் சொல்கிறேன், அவர் வந்து எங்களுக்கு சம்பளத்துலேயோ இல்லை இன்க்ரிமெண்ட்லேயோ வந்து எங்களுக்கு குறைய வச்சதில்லை. ஆனால் வந்து அது அப்போல்லாம் வந்து எங்களுக்கு தெரியல, அந்த காசோட மோகத்தில் வந்து காசு தான் பெருசு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அவர் அந்த காசை கொடுத்துருந்தா கூட இங்கே கிடைச்ச அனுபவத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு ஈடே சொல்ல முடியாது. ஏன்னா வந்த முதல் நாள்ல இருந்து எங்களுக்கு வந்து ஒரு அமைதியான சூழல், அது போலவே வந்து எங்கேயும் ஒரு வைப்ரேஷன், ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் இருக்குது. நம்ம பார்க்கக்கூடிய இடம் ஒவ்வொரு இடத்துலையுமே ஒரு மரத்துக்கு கீழே போய் நின்னா கூட அவ்வளோ வைப்ரேஷன் எங்களுக்கு இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி. உடற்பயிற்சிங்கிறது எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் ஒரு ஸ்ட்ரெஸ் ஃபீல்ட்லேயே வேலை பார்த்துட்டு இருந்தோம். அப்படிங்கும்போது இங்கே வந்து உடற்பயிற்சியில் கலந்துக்கும் போது வந்து உடற்பயிற்சி கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் அனைவருக்கும் என்னோட ரொம்ப நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நாங்கள் ஒரு 100 பேர் பக்கம் இருந்தோம். எங்களோட ஒவ்வொரு கருத்துக்களையும் அவர் உள்வாங்கி அவர் பொறுமையாக ஒரு குழந்தைக்கு ஒரு தாய் போல ஒரு தந்தை போல வந்து அவ்வளோ பொறுமையாக எடுத்து சொல்லி எங்களுக்கு புரிய வச்சு அதோட நன்மைகளை வந்து பயனடையணும் அப்படிங்கிறக்கோசரம் எங்களுக்கு ரொம்ப உந்துகோலாக வந்து சொல்லி கொடுத்தாங்க. அது மூலியமா வந்து இந்த ஒரு 4 நாளில் எங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை உணர்ந்தோம். ஏன்னா அந்த பாடி வந்து அவ்வளோ ரிலாக்ஸேஷனாக இருந்துச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம போகிற இடம் வர இடம் எப்படி சொல்கிறதுனா, இப்போ கேண்டீனாக இருக்கட்டும், நம்ம போகிற ஒரு ரூமாக இருக்கட்டும், கேண்டீன் முதற்கொண்டு நம்ம எவ்வளோ சாப்பாடு கேட்டாலும் அந்த ஒரு புன்னகை முகத்தோட வந்து அவங்க அவ்வளோ பரிமாறுறாங்க. நம்ம வீட்டில் ஒரு தாய் போல் வந்து அவங்களுக்கு எங்களுக்கு பரிமாறினாங்க. அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்து ரூமாக இருக்கட்டும், ஒரு சின்ன ஒரு உதவின்னு போய் கேட்டாலும் எங்களுக்கு வந்து அவ்வளோ ஹாஸ்பிட்டாலிட்டியாக வந்து உதவி செஞ்சாங்க. இந்த மாதிரி அனுபவம் வந்து நம்ம எங்கே போய் ஒரு ஹோட்டலில் போய் கேட்டாலுமே இந்த மாதிரி ஒரு அனுபவம் வந்து கிடைக்காது. அவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு மனமார்ந்த நன்றி. அவங்க மென்மேலும் வாழ்க வளமுடன் அப்படின்னு நான் ஒரு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டோம். அதில் எனக்கு பிடிச்ச விஷயம் 2 விஷயம். அதில் பார்த்தீங்கன்னா கவலை ஒழித்தலும் சினம் தவிர்த்தலும். இதில் வந்து இந்த 2 டாப்பிக்குமே வந்து எனக்கு ரொம்ப வந்து புரிய வச்சுச்சு. ஒரு குடும்பம்னா என்ன, நம்ம எந்நேரமும் ஒரு கவலையோடய சுற்றிட்டு இருக்கோம். அந்த கவலையை எப்படி போக்கணும், அந்த கவலையிலேருந்து நம்ம எப்படி மீண்டு வரணும், ஒரு குடும்பத்தை நம்ம எப்படி கொண்டு போய் செலுத்தணும், ஒரு குடும்பத்தை வந்து நம்ம எப்படி பாதுகாக்கணும், குடும்பம்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லி வந்து எங்களுக்கு புரிய வச்சாங்க. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நான் இங்கிருந்து கொண்டு போகிற விஷயம் வந்து 3 விஷயம். என்னோட பெற்றோர்களை வந்து நான் ரொம்ப போற்றி பாதுகாத்து வணங்கணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். என்னோட வாழ்க்கை துணைவிக்கு வந்து சக உரிமையை கொடுத்து நான் பழகணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். அதே மாதிரி என்னோட குழந்தைகளுக்கு நான் வளர்ந்த விதத்தை விட இங்கிருந்து நான் கற்றுக்கிட்ட அனுபவத்தை வந்து அவங்க கிட்ட கொண்டே செலுத்தி அவங்கள வந்து ஒரு ஒரு புதுவிதமான அனுபவத்தோட அவங்கள வாழ வைக்கணும்னு நான் நினச்சிருக்கேன். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா மூணாவது, மாற்றம் ஒன்றே நிலையானது. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அந்த மாற்றத்தை வந்து என்கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். நான் ஃபர்ஸ்ட் அதை முடிவெடுத்திருக்கேன்.
இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்க வளமுடன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.